பச்சை பயிறு வடை சாப்பிட்ருக்கீங்களா? மணமாக சுவையாக அப்படி இருக்குங்க. ஈஸியான ரெசிபிங்க. இது கூட ரெண்டு மூணு பொருளை சேர்த்தா போதுங்க, ஈஸியாக பண்ணிடலாம். மசால் வடை டேஸ்ட்டுக்கு இணையாக இருக்குங்க. ஏன் மசால் வடையை விட இது டேஸ்டியாக இருக்கும். ஈஸியான ரெசிபியும் கூட. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. சுவையாக இருக்கனால அவங்க தட்டாமல் சாப்பிடுவாங்க. மஸ்ட்டு ட்ரை ரெசிபிங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சுவையான பச்சை பயிறு வடை பண்ணுறதுக்காக நான் மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துருக்கேங்க. அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அது வந்து நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி சேர்க்கணும். நிறையா எடுத்து வச்சுருக்கிறது வந்து விழுதாக அரைச்சிக்கணும். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மித்த பொருட்கள்லாம் என்னென்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம நிறையா எடுத்து வச்சுருந்த பச்சை பயிரை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இது வந்து ரொம்ப அதுக்குன்னு வலுவலுன்னு அரைக்க தேவையில்லைங்க, ஆனால் நல்லா அரைக்கணும். இது வந்து வச்சிடலாம். இப்போ சின்ன மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒன் அண்ட் ஆஃப் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இந்த அளவுக்கு இஞ்சியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் இதிலையே சேர்த்துட்டேன். இது ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து பச்சை பயிறு பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வலுவலுன்னு அரைச்சாலும் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நான் அரை நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த வெங்காயம் இதெல்லாம் இதுவும் இது போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்ததை இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சிக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சமாக அதுலேருந்து எடுத்து அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் கையில் கூட பிசைஞ்சிக்கலாம் தேவைப்பட்டா, இருந்தாலும் நான் மிக்சி ஜார்லேயே கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பல்ஸ் மோடில். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் நம்ம எதுவும் சேர்க்கல, ஏன்னா அந்த வெங்காயம்லாம் அரைச்சி சேர்த்ததுனால அதே கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. செம்ம டேஸ்டியாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். எது அதுவும் இந்த சில் கிளைமேட்டுக்கெலாம் ஈவினிங் டைமில் சட்டுன்னு செஞ்சிடலாம். பச்சை பயிறு மட்டும் நீங்கள் முன்னாடியே ஊற வச்சு எடுத்தால் போதும். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாக இருக்குது அடுப்பில். இந்த மாவு நமக்கு ஊரெல்லாம் தேவையில்லைங்க, உடனே சுட்டுறலாம். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஸ்வல் நம்ம வழக்கம் போல் மசால் வடை செய்வோம் இல்லைங்களா, அது போலவே தான். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இது போல் வடை உங்களுக்கு எவ்வளோ சைஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்துகிட்டு தட்டி எண்ணெயில் சேர்த்துருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்தி. அவங்க நிச்சயமாக இது சாப்பிடுவாங்க, தட்டாமல் சாப்பிடுவாங்க. அடி அடிக்க செஞ்சு கொடுங்க. அதுவும் இந்த பச்சை பயிரிலலாம் ஏகப்பட்ட சத்து இருக்குது. ப்ரோட்டீன் சத்தெல்லாம் நிறையா இருக்குது பச்சை பயிரில். நம்ம ஹேருக்கெலாம் ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. இது வந்து நம்ம மசால் வடை ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அது அதே மாதிரி தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா பொறுமையாக வேக வச்சு கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி எண்ணெயில் போட்டதுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃப்ளிப் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நான் திருப்பி விட்டுக்கிறேன். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்தேன். அது வந்து காரமே இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மூணு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அகைன் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் கலர் வரணும். அதுவும் இந்த வடை செய்யும் போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க, வீடே வாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ ஈஸி ரெசிபின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து தட்டி போட்டது வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது போட்டதையும் நான் எடுத்துட்றேன். கலர் பாருங்கள், இந்த கலருக்கு ரொம்ப அதுக்குன்னு டார்க்காக எடுத்துடாதீங்க. உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா கரெக்டாக எந்த டைமுக்கு எடுக்கணுன்ட்டு, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பச்சை பயிறு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் பேலன்ஸ் இருக்கிறதையும் நான் போட்டுறேன் எண்ணெயில். நம்மளோட சுவையான பச்சை பயிறு வடை செம்ம ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட அருமை தெரியும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அடி அடிக்கு நீங்கள் செய்வீங்க கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.